அதிமுகவுக்கு திமுக அழைப்பு கொடுத்திருக்குது. அப்படி நாம் தமிழர் கட்சியும் சேர்த்து குரல் கொடுக்க அழைப்பு கொடுத்தா நீங்க போவீங்களா?
இந்த மும்மொழி கொள்கையில் இவங்க ரெண்டு பேருக்கு என்ன நிலைப்பாடு இருக்குது? திமுக அதிமுகவுக்கு என்ன நிலைப்பாடு? திமுக இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா மும்மொழி கொள்கைன்னு சொல்லுதுன்னு பேசுகிறாங்க. அவங்க கூட இருக்க காங்கிரஸுக்கு இந்த மொழி கொள்கையில் என்ன நிலைப்பாடு? தம்பி, புதிய கல்விக் கொள்கையில் காங்கிரஸுக்கு என்ன நிலைப்பாடு? முத முதலாக இந்தியை திணிச்சது யார்? பாரதிய ஜனதா திணிக்குது. அந்த பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிருந்தது யார்? இந்த ரெண்டு கட்சிகள் தானே. அப்புறம் என்ன உங்களுக்கு திடீர்னு மும்மொழி கொள்கை, இந்த இந்தி எதிர்ப்பு இதெல்லாம்? எவன் இந்தியை திணிச்சானோ அவனோட வலுக்கட்டாயமாக தேர்தல் வெற்றிக்காகவும் அரசியல் லாபத்துக்காகவும் போய் கூட கூட்டணி வச்சிங்க, எதிர்ப்பு இல்லாமல் உள்ள வந்துட்டு. அதுதானே இங்கே இங்கே இந்த நாடகத்தை வந்து இப்போ தேர்தல் நேரத்தில் போடுறது. ஒருத்தர் இந்தி வேணும்னு ஒரு ஒரு கட்சியை எடுத்துக்கிறது, இந்தி கூடாதுன்னு சொல்லுது. எந்த இடத்துல இந்தி இல்லைன்னு சொல்லுங்கள். இந்த கட்சி திராவிட கட்சிகளின் ஆட்சியில் எந்த இடத்துல இந்தி இல்லை? எல்லாம் கொண்டு வந்துட்டீங்க. பத்தாக்குறைக்கு இந்திக்காரனில் ஒன்றரை கோடி கொண்டாந்து இறக்கிட்டீங்க. நீங்கள் வாங்க, நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போவோம். அங்கே பக்கத்தில் இருக்கிற கடைகள்ல எல்லாம் வணிக நிறுவனங்களில் பெயர் பலகைகளில் என்ன எழுதியிருக்குன்னு பார்ப்போம். கிட்டத்தட்ட எல்லா இடங்கள்லையும் நீங்கள் வந்து இந்தியை கொண்டு வந்து நிறுத்திட்டீங்க. இப்போ நம்ம என்ன கேள்வி கேட்க வேண்டியது இருக்குது அப்படின்னா, இந்தியாவில் இத்தனை மொழிவழி மாநிலங்கள், அந்த நிலத்தில் வாழக்கூடிய பல்வேறு தேசிய இனங்கள், ஒரு பன்மகை தன்மை கொண்ட ஒரு நாடு இது. இந்த நாட்டினுடைய தனிச்சிறப்பே உலக நாடுகளின் பார்வையில் பல மொழி பேசக்கூடிய பல கலை இலக்கிய பண்பாட்டு வாழ்வியல் முறையை கொண்ட இனங்கள் ஒரே நாட்டுக்குள் ஒற்றுமையாக வாழ்கிறார்கள் என்பதுதான் இந்த நாட்டுக்கு இருக்கிற தனிச்சிறப்பே, பெருமையே, அழகே அதுதான். அதை சிதைக்கிறதுக்கான வேலையை தான் இந்த ஆட்சியாளர்கள் தொடர்ந்து செய்கிறாங்க. அதாவது இதை எதிர்த்து பேசுகிற நம்மை தேச துரோக குற்றம் வாங்க, உண்மையிலே தேச துரோகம் செய்கிறது, நாட்டை பிரித்தாள துண்டாட துடிப்பது இவர்கள் தான். நீங்கள் அவரவர் அவரவர் வீட்டில் அவரவர் வாழ்வது அதானே இங்கே நீங்கள். அதுக்குத்தான் தனித்தனி மாநிலங்கள். இப்போ நாம் என்ன கேட்குறோம், இந்தியை நாங்கள் கட்டாயம் படித்தாகணும், மூணாவது மொழி ஒன்று இருக்கணும்னா மொழி வழியே மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதற்கான தேவை, அதற்கான அவசியம், அதற்கான காரணம் என்னன்னு யார் விளக்குவாங்க? மொழி வழியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதுக்குள்ள அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்? அதுக்கான தேவை என்னவா இருந்தது? என்னவா இருந்தது?
ஒரே மொழி நாடங்களும் இந்தி. இந்தியாவில் இத்தனை மொழி இருக்கும்போது நான் ஏன் அந்த இந்தியை மட்டும் படிக்கணும்? ஏன் நான் தெலுங்கு படிக்கக்கூடாது? நான் ஏன் வங்காளம் படிக்கக்கூடாது? நான் ஏன் போஜ்பூரி, மகாராஷ்டிரா, இந்த மணிப்பூர் இதெல்லாம் நான் ஏன் படிச்சுக்கிற கூடாது? ராஜஸ்தானிலாம் தனி மொழி தானே, பீகாரி தனி மொழி, பஞ்சாபி தனி மொழி, அதையெல்லாம் நான் ஏன் படிச்சுக்கூடாது? நான் ஏன் கன்னடம் இந்த மலையாளம் கற்றுக்கக்கூடாது? அது ஏன் உங்களுக்கு அதில் என்னது? இந்த இந்தியை மட்டும் சொல்கிறதுக்கு காரணம் என்ன? ஏன் உங்கள் மொழி எப்படி உங்களுக்கு உயர்வாக இருக்கோ அது மாதிரி தானே எனக்கு என் மொழி. அப்போ நீ அதை ஏன் படிச்சுக்கிறன்னு சொல்லலை, நீ ஓ மொழியை மட்டும் ஹிந்தி படிக்கணுங்கிறதுக்கான தனி காரணம் என்ன? அதுக்கு என்ன, அதுக்கு சிறப்பு காரணம் என்ன? இந்த மும்மொழி கொள்கையில் ஏன் என் மொழி தமிழ் இல்லை, ஏன் கன்னடம் இல்லை, ஏன் தெலுங்கு இல்லை? இது இது இந்த கேள்விக்கு பதில் இருக்கா இல்லையா? யாரு இந்த நாட்டின் இறையாண்மையை ஒருமைப்பாட்டை சிதைப்பதற்கு வேலை செய்கிறதுன்னு மட்டும் நீங்கள் அறிவார்ந்த பெருமக்கள் ஆழ்ந்து சிந்திக்கணும். இது பல மொழி பேசக்கூடிய இன மக்கள் இணைந்து வாழக்கூடிய ஒரு ஐக்கியம், ஒரு ஒன்றியம். அதை ஒரே மொழியை நீங்கள் வச்சு அதில் கொண்டு வர்றதுங்கிறது இந்த நாட்டை கூறு போட துண்டாட துடிக்கிற வேலை. அது அந்த முதல்ல அதை விடணும். இங்கே யார் இந்தி கற்கலைன்னு பாருங்க, அவசியப்படும் போது விரும்பினால் கற்கிறார். நம்ம பிள்ளைகள் அதிகப்படியாக பிரெஞ்சு கற்றுக்கிறாங்க, வெளிநாடுகளுக்கு ஆங்கிலம் விரும்பி ஆங்கிலம் படிக்கிறாங்க. இங்கே இருக்கிற ஆபத்தே ஆங்கிலம் பயிற்று மொழியானதுல தான் பேராபத்தாக வந்துட்டு.
அந்நிய மொழி ஆங்கிலத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நீங்க ஏன் இந்திய மொழி இந்தியை எதுக்குறீங்க?
ஆங்கிலத்தை ஏற்றுக்கொள்றதுன்னு இல்லை, நீங்கள் இந்திய மொழி இந்தின்னு உங்களுக்கு எந்த பைத்தியக்காரன் சொல்லி கொடுத்தது? எந்த பைத்தியக்காரன் உங்களுக்கு சொன்னது இந்தி மொழி இந்திய மொழி? யார் சொன்னது? இந்த நாட்டின் பிரதம அமைச்சர் சொல்றார். இந்த நாட்டின் பிரதம அமைச்சர் இருக்கார்ல, நாங்கள் சொல்ற கருத்தை உலக நாடுகள்லாம் சொல்லி வர்றார். உலக மொழிகளின் முதன் மொழி தொன்மையான மொழி தமிழ், எங்க நாட்டில் இருப்பது பெருமைங்கிறார். இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து நீங்கள் அறியலாம்ங்கிறார். அந்த மொழிக்கு நீங்க கொடுத்த முன்னுரிமை என்ன? இந்தியாவின் முதல் மூ முதன் மொழி தொன்மையான மொழி இந்தின்னு பேசுறது எவ்வளவு வரலாற்று மொழியியல், மொழி வரலாறு, மொழி புரிதல் இல்லாமல் ஆய்வு தெரியாமல் பேசுகிற ஒரு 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 பதில் அது, ஒரு செய்தி அது. எப்படி நீங்கள் பதிவு பண்ணுறீங்க? யாரோட கூட்டணி போனாலும் பெரிய வியாபாரம் பண்ணி பிழைக்கலாம்ல, முன்னாடியே போயிருக்கலாம்ல. ரெண்டு விழுக்காடு ஒரு விழுக்காடு வச்சுருக்கவங்களையெல்லாம் கூப்பிட்டு கூட்டணியில் சீட்டு நோட்டும் கொடுக்குற கட்சிகள் என்னை கூப்பிட்டுருக்காரா? கூப்பிட்டுருப்பாங்களா இல்லையா சொல்லுங்க.
நான் போயிருக்கேனா பற்றி இல்லை. ஏன்னா நான் இந்த நோட்டுக்காக சீட்டுக்காக வந்தவன் இல்லை, இந்த நாட்டுக்காக இந்த மக்களுக்காக வந்தேன். என் முன்னோர்கள் தூக்கி சுமந்த கனவு எங்கள் கையளிக்கப்பட்டிருக்கு. என் முன்னோர்கள் இப்போ கடந்த காலங்களில் செய்த வரலாற்று தவறை நாங்கள் செய்திடக்கூடாதுன்னு நினைக்கிறோம். வந்தவங்களெல்லாம் திருப்பி திருப்பி போய் இந்த இந்திய திராவிட கட்சிகள்கிட்ட சரணடைஞ்சு மறுபடியும் ஒப்புக்கு சும்மா இந்திய எதிர்க்கிறோம், சும்மா எதிர்க்கிறோம். இதை ஒவ்வொரு கட்டம் தான் எதிர்க்கிறாங்க. ஓஹோ, ஒவ்வொரு கட்டம் தான் எதிர்க்கிறாங்க. இப்பவும் தொடருது பாருங்க. அறுபது வருஷம் கழிச்சு மறுபடியும் அதே நிலையில நிற்குது. இன்னும் கச்சத்தீவை மீட்கை நாங்கள் போராடுவோம். இப்போ விட்டுட்டாங்க. ஏன்னா நான் அதை பேசுறதுனால அது அவன் வேலை அவன் பார்த்து பண்ணிட்டு விட்டு போயிட்டாங்க. அது இதெல்லாம் ஒரு ஒப்புக்கான நாடகம்.
சார், அது எது இருக்கா சார்?
பிஐபி வந்து
அந்த மாதிரி ஜனநாயக ரீதியா இருக்கா சார்?
அவங்க கருத்து என்ன தம்பி?
அவ்வளவுதான் கேள்வி, அவ்வளவுதான்.
அவங்க கருத்து என்ன? கருத்து என்னன்னு சொன்னா தானே கேட்கணும்.
இல்ல, நீங்க கேட்க மாட்டீங்க,
கேட்க மா கேட்க மறுக்கிறீங்கன்றதான் குற்றச்சாட்டா வைக்கிறாங்க சார். அதான்
உன் கருத்து என்னன்னு சொன்னா தானே கேட்க முடியும்.
கருத்து சொன்னா நீங்க ஒரு மாதிரி அவதூறா பேசுறீங்கன்னு சொல்லி
தைரியம்
திட்டுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க
சொல்றாங்க. கருத்தை கேட்டா காளியம்மா போன்றவர் வந்து ஒரு மாதிரியா பேசிடுறாரு.
அவதூறு இது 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 ஒரு பேச்சு. ஒருத்தருக்கும் ஒருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்க முடியாது தம்பி. அடிமை இனத்தின் உரிமைங்கிற கருத்தை தவிர வேற ஒன்றும் இருக்க முடியாது. இங்கே வந்து கருத்துனா என்னை ஏன் முன்னாடி நிறுத்தலை, என்னை ஏன் முன்னாடி நிறுத்தலை, வெளிப்படையாக அவங்களுக்கு சொல்லணும்னா இப்போ விலகி போகிறவங்களாம் சீமான் செத்ததுக்கு பிறகு கட்சி யாருக்கு இதை சொல்லணுமா? நான் இந்த பிரச்சனையில தான் எல்லாருக்கும் போட்டி பிரச்சனை. கட்சியில் என்னைய வளர விடலைங்கிறீங்க. கட்சி வளர்ந்தா தானே நீ வளருவ. கட்சிக்குள்ளே நீங்கள் தனியாக எப்படி வளருவீங்க? நீங்கள்லாம் சொல்லுங்களேன். கட்சிக்குள்ளே நீங்கள் என்னைய வளர விடலை, யாரையும் வளர விடலைன்னா கட்சிக்குள்ளே எப்படி வளருவ? கட்சி வளர்ந்தா தானே நீ வளருவ. கட்சிக்குள்ளே நீ எப்படி வளருவ? உனக்கு ஒரு கூட்டத்தை சேர்ப்ப, அந்த கூட்டத்துக்குள்ளே நான் தான்னு காட்டுவ. அதுதான் கட்சிக்குள்ளே தன்னை வளர்க்குறது. இப்போ இது கட்சியை வளர்க்குமா சிதைக்குமா? நான் நிற்கிற இடத்துல நின்று இந்த படையை நடத்தி பாருங்க, உங்களுக்கு தெரியும். தம்பி, கட்சியில் ஒரு கோட்பாடு இருக்குது. எதையும் ஜனநாயகபூர்வமாக முடிவெடுத்து சர்வாதிகாரமாக செயல்படுத்தணும். எதையும் அறிவுபூர்வமாக சிந்திச்சு உணர்வுபூர்வமாக செயலாக்கம் பண்ணணும். இல்லைன்னா அது வெல்லாது.
இல்ல, வெளியே வந்தவர்கள் சர்வாதிகாரமா சீமான் செயல்படுகிறாரு அப்படின்னு
அது இல்லைன்னா நீங்கள் அது இல்லைன்னா வந்து நடத்த முடியாது, நடத்தவே முடியாது.
அதெல்லாம் கட்சி நடத்த முடியாது. அப்படிதான்.
நீங்கள் நடத்தி பாருங்க. இல்லை நீங்கள் நடத்தி பாருங்க. இல்லை நேரில் இருந்தோ, தாத்தா காமராஜ் இருந்தோ, பேரறிஞர் அண்ணால இருந்தோ, ஐயா கருணாநிதியில இருந்தோ, எல்லாம் அப்படி இல்லைன்னா அண்ணன் வைகோ மாதிரி ஆளுகளெல்லாம் ஏன் வெளியேற்றணும்? ஒரு கட்சிங்கிறது சர்வாதிகாரம்ங்கிற சொல்லையும் நீங்கள் கொடுங்கோன்மையும் குழப்பிக்கக்கூடாது. சர்வாதிகாரம்ங்கிற ஒரு நேர்மையாளன் சர்வாதிகாரியாகத்தான் இருந்தே ஆக முடியும்னு ஐயா இறையன்பு எழுதுனது இருக்கு.
சார். அதுக்கு முன்னாடி நீங்க ஒரு வார்த்தை சேர்க்கிறீங்க சார், ஜனநாயகப்படியா கேட்டு சர்வாதிகாரமா நடக்கணும்னு சொல்றீங்க
ஜனநாயகபூர்வமாக முடிவெடுக்கணும், சர்வாதிகாரமாக தான் செயல்படுத்தணும். அங்கேயும் போய் ஜனநாயகம் செஞ்சா செய்யுங்க தம்பி, செஞ்சா செய்யுங்க, செய்யலைன்னா போங்கன்னா, படித்தா படிங்க, படிக்கலைன்னா போங்கன்னா நல்ல மாணவர்களை நீங்கள் உருவாக்க முடியாது.
ஆனா தொடர்ந்து ஏய், இரு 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 இரு.
சார், தேர்தல் வாக்கு சார், நாம் தமிழர் கட்சியோட தேர்தல் வாக்குறுதியில வந்து மும்மொழி கொள்கை இருந்ததா வந்து அண்ணாமலை ஆதாரத்தோட நேற்று பிரஸ்.
அதுதான் அவரை சரியாக படிக்க சொல்லியிருக்கேன்.
அண்ணே தொடர்ந்து
அவரை படிக்க சொல்லியிருக்கேன். எடுத்தவனே மொழி கொள்கையில் கொள்கை மொழி தமிழ்னு போட்டிருக்கு.
எனக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் கொள்கை மொழி அவரவர் தாய்மொழி. நாங்கள் சொல்லியிருக்கிறது பயன்பாட்டு மொழி ஆங்கிலம், அது கட்டாய பாடமொழியாக இருக்கும். உலக மொழிகள் எல்லாம், எல்லா உலகத்தின் மொழிகளும் எங்கள் விருப்ப மொழியாக இருக்கும், இந்தி உட்பட. நீங்கள் வாங்கி பாருங்கள், மக்கள் அரசு டாட் காமில் அதை கொடுத்துருக்கேன், தட்டி பாருங்கள், அதில் இருக்குது.
சார் இப்போ வந்து
இந்தி எல்லா மொழிகளும் எங்கள் விருப்ப மொழி. விரும்பினால் எம்மொழியும் கற்போம், நாங்கள் வாழ. எம்மொழி தமிழ் கற்போம், எங்கள் இனம் வாழ. அதில் தெளிவாக கொடுத்துருக்கேன், நான் தானே எழுதுனேன். நீங்கள் ஒரு தடவை படித்து பாருங்கள், மொழி கொள்கை தெரியும்.
சார், வட மாநிலத்துக்கு போனா ஹிந்தி தெரியலன்னா வந்து சாப்பிட முடியாது, பஸ்ல போய் பயணிக்க கூட முடியாதுன்னு சொல்லி அண்ணாமலை வந்து
இங்கே ஹிந்தி தெரிஞ்சுக்கிட்டு வரானா அவன் எப்படி எங்கள் ஊரில் சோறு திங்கிறான்? சோறு திங்கிறானா வேற எதுவும் திங்கிறானா? நீங்கள் சோறு திங்கிறது கக்கூஸ் போகிறதுக்கெல்லாம் ஒரு மொழியை கற்றுக்கிற சொல்றீங்க. அவர் சொல்றார், இதை விட்டு வெளியில் போனால் கக்கூஸ் போக முடியாதுன்னு. அப்போ ஹிந்தி கற்றுக்கிறது கக்கூஸ் போகத்தான். இந்தியின் தேவை கக்கூஸ் போகிறதுக்கு தானே தம்பி. தம்பி ஹிந்தி கற்றுக்கிறது என்ன தம்பி நீங்கள் க விளையாட்டு பண்ணிட்டு இருக்கிறீங்க? தேவைன்னா கற்றுக்க போகிறோம். வட மாநிலத்தில் போய் வாழணும்னு என்ன? ஏய் நீ தாப்பா அங்கேருந்து வண்டி வண்டியாக இறக்கி விடுற. தொடர் வண்டியில் நிற்க முடியாத அளவுக்கு இறங்கி வந்து ஒரு நாளைக்கு மூவாயிரம் நாலாயிரம்னு ஏன் மண்ணில் இறங்கிட்டு இருக்கான்னா நான் போய் அங்கே இறங்கிட்டு இருக்கேன். சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க. இல்லை அவன் தமிழ் கற்றுக்கிட்டு தான் வரானா தம்பி? நாங்கள் வட இந்தியாவில் ஹிந்தி கற்றுக்காம போனால் சோறு திங்க முடியாது, கழிவறை போக முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. சில பேர் சொல்கிறாங்க ஹிந்தி கற்றுக்கலைன்னா பானிபூரி கூட வாங்கி திங்க முடியாது. அப்போ அப்படி என்ன அந்த பூரியை வாங்கி திங்க வேண்டியிருக்கு? என்ன நீ வந்து எங்கள் ஊரில் சோறு தின்றுவ, வேலை பார்த்துருவ தமிழ் படிக்காம. ஆனால் நான் வந்து ஹிந்தி படிக்காமல் ஒரு வர முடியாது.
சார் அவனுக்கு தமிழ் மேல வெறுப்பு இல்லை சார்.
இது
அவன் தமிழை பழகிக்கிறான் சார், தமிழை நல்லா பேச ஆரம்பிச்சிடறான் சார். நம்ம ஹிந்தி பழக மாட்டோம் சார், ஹிந்தி பேச மாட்டோம் சார். அவன் ட்ரெயினை விட்டு இறங்கி ஆறு மாசத்துல
நீங்கள் வேற எதையா பே நீங்கள் நீங்கள் எதையா பேசிக்கிறது. எங்கள் ஊர் வாங்க, என் கூட வாங்க. அங்கே போய் இங்கே வாங்க, உணவு விடுதியில் போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அவன் ஒருத்தன் வாரான், வட இந்தியன் தெரியுது, பானிக்கராக ஜல்தி ஆரோ. இவன் எங்கால் அவன் தமிழ் கற்றுக்கிறான்றீங்க. ஒரு தடவை ஒரு வண்டி ஒரு விடுதியில் போய் வண்டியை நிறுத்திட்டு போனேன் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி. எங்கால் நான் அண்ணன் பின்னாடி எடுங்கன்னு பின்னாடி வண்டியை நிறுத்துங்கன்னு பார்த்துக்கிறேன்னா ரெண்டு மாதம் விட்டு போகிற காடி கராகங்கிறான். யாரா அவன்? அவன் அங்கே இருந்த எங்கால காணா வேற ஒருத்தன் காடி கராகன்னு இருக்கான்.
சார், கட்சியில இருந்து நிறைய பேர் வெளியில போறாங்க சார்.
அண்ணே
எது
கட்சியில இருந்து நிறைய பேர் வெளியில போறாங்க. அதே போல கட்சியில வர ஆட்கள் வாராங்களா, ஆட்கள் புதிதா இணைகிறாங்களா?
நீங்க எல்லாருமே நான் உங்ககிட்ட பொதுப்படை இருங்க, பொதுப்படையா கேட்கிறேன். கட்சியை நடத்துறது நான், கட்சியிலிருந்து போறதை பத்தி கவலைப்படாம இருக்கிறது நான். நீங்க எல்லாம் இவ்வளவு கவலைப்படுறீங்களே என் கட்சியை பத்தி, எவ்வளவு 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 அக்கறையா இருக்கிறீங்க.
இல்ல சார், இல்ல சார்,
நாங்களும் கவலைப்படணும் சார்.
இது கவலை மாதிரி தெரியலையே,
இல்ல சார், கட்சியில இணைவர்களுடைய எண்ணிக்கை அளவுக்கு அதிகமா இருக்கா? கட்சியில் அளவுக்கு அதிகமா இணைகிறாங்களா?
ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் உறுப்பினர் சேர்க்கை முகாம் போட்டோம்.
உறுப்பினர்கள் எண்ணிக்கை கூடுதலாக?
பெரிய விளம்பரம் செய்யல, ஒன்றும் செய்யலை. பத்தாயிரத்தி ஐநூறு பேர் நேரடியாக சேர்ந்தாங்க. வலைத்தளத்தில் ஒரு பத்தாயிரம் பேர் சேர்ந்தாங்க ஒரு நாளில். சேராமையா நீங்கள் இவ்வளோ பெரிய வளர்ச்சியை தொடரோம். நீங்கள் சேராமே நீங்கள் கள்ள ஓட்டு போட்டீங்க, ஓட்டுக்கு காசு கொடுத்தீங்க, எல்லாம் பண்ணீங்க. நான் கட்டுத்தொகை வாங்கக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டீங்க. அதனால போதும் இதோட நிப்பாட்டணும்னு நீங்கள் எண்ணி சொல்லலை. இல்லையே, இருபத்தி நாலாயிரத்தி அதோட நிறுத்திருன்ட்டீங்க. வளராமையா நீங்கள் வந்து கட்சி இந்த கேடர் இல்லைன்னா இன்னொரு பத்து பேர் வருவான், அவன் இல்லைன்னா இன்னொருத்தன் வருவான். அதுக்காக பார்த்துட்டு இருக்க முடியாது. நான் குட்டையிலையோ குளத்துலையோ வலைய வீசிட்டுக்கல. பெருங்கடல், தமிழ் தேச பெருங்கடல் இருக்குல்ல, தமிழ் பேரின பெருங்கடல்ல வலை வீசுகிறேன். நான் மக்கள்கிட்ட முன்னாடி நின்று என் மக்களை, என் கருத்தை சொல்லி என் மக்களை என் பக்கம் வென்று கொண்டு வரேன். நான் மண்ணை வெல்வதற்கு முன்பு மக்களின் மனத்தை வெல்லணுங்கிற கொள்கையை கொண்டவன். அதனால அந்த வேலையை செய்கிறேன். இவங்க போகிறாங்கன்னா சிலருக்கு சிலருக்கு
சார், மும்மொழி கொள்கையை விஜய் எதிர்க்கிறாரு. ஆனா அவர் ஸ்கூல் நடத்துறதுல வந்து தமிழே இல்லையா சார்?
சிபிஎஸ்சி அவர் கூட சிபிஎஸ்சி பள்ளி நடத்துறாரு.
சிபிஎஸ்சி.
அதனால கூட தமிழ் இங்கிலீஷ் அண்ணாமலை வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
நல்லா
அது தெரியல. தம்பி பள்ளிக்கூடம் தானான்னு கூட அது தெரியல எனக்கு. அது தெரிஞ்சுட்டு தான் சொல்கிறேன்.
ஆனா தொடர்ந்து இரு இரு தொடர்ந்து உங்களை அந்த வருண் ஐபிஎஸ் தொடர்ந்து சீண்டிக்கிட்டே இருக்காரு.
அடுத்த மாசம் வந்து கல்லிறக்கு போராட்டம் வந்து
அதுக்கு என்னதான் பதிலடி கொடுக்குறீங்க?
அவருக்கு என்ன பதில் அடி கொடுக்கணும்? அவர் என்னை சீன்றதுனால தான் அவர் அந்த இடத்துல இருக்காரு.
இப்ப கூட மைக்கு புலிகேசின்னு ஒரு தேவையில்லாத ஒரு வார்த்தையெல்லாம் போட்டிருக்காரு. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் இல்லையா?
நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்க, ஒரு பொறுப்புள்ள காவல்துறை அதிகாரியின் வேலையா திமுகவின் மாவட்ட செயலாளர்கள்லாம் கூட ஒழுங்காக இருக்கும்போது நீ இதையே ஏன் பேசிட்டுருக்கான்னு நீங்கள் கேட்கணும். நான் ஏதாவது பேசுனா நீங்கள் அப்படி பேசுகிறாரு இப்படி பேசுகிறாருன்றீங்க. தேவையில்லாத ஒரு போலீஸ் அதிகாரி அந்த வேலையை தான் பார்க்கணுமே ஒழிய ஒரு கட்சிக்காரன் மாதிரி திருப்பி திருப்பி சீண்டிக்கிட்டு இருந்தா அப்போ வெறி வருமா வராதா? நீங்களே பாருங்கள். நீங்கள் அவர் தானே போய் கேட்கணும். யோ உன் வேலை என்னையா அதை பாரியா? இத்தனை காவல்துறை அதிகாரிகள் இருக்கும்போது, இவ்வளவு ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்கும்போது இவர் மட்டும் இந்த வேலையை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதை நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்களே, என்னையே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நான் உங்கள் முன்னாடி உட்காந்து பதில் சொல்கிறதுனாலயா? அவரை கேளுங்க, என்னையா பழக்கம், என்னையா அப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு. உயர் காவல்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கணும், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க கேட்கணும். அவங்க தான் அனுமதிக்கிறாங்க, பேச சொல்கிறாங்க, அவரை சி திருப்பி திருப்பி இழுத்து விடுறாங்க. அதுக்கு தான் அவருக்கு பதவி உயர்வு கொடுக்குறாங்க, அவர் அதே இடத்துல இருக்க வைக்கிறாங்க. அவர் ஒரு அரசாங்கம் நடத்துவார். நீங்கள் எங்கே வழக்கு போடுங்க எங்கள் கட்சிக்காரர் மேலே, அங்கே இருக்கிற ஒருத்தரை சொல்லி அங்கே ஒரு வழக்கு போட சொல்லி தூக்கிட்டு போயிடுவாப்புல. போனவொடனே செல்ஃபோனை பறிச்சிருவாப்புல. அவருக்கு வேலையே செல்ஃபோன் திருடுறது தான். அப்புறம் அதுக்குள்ளே இருக்கிற அந்த குரல் பதிவுகளை திருடுறது தான். நீங்கள் இந்த பத்திரிகையாளர்கள்லாம் அந்த
திருப்பரங்குன்றம் மலை விவகாரம்.
தம்பி தம்பி தம்பின்னு அழைத்த விஜய் உங்களை கூட்டணிக்கு அழைத்தா போய் கூட்டணியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிக்க வாய்ப்பு
அதிகாரத்தை கைப்பற்றுறதுக்கு கூட்டணி அமைப்பீங்களா?
என் மேல உங்களுக்கு அவ்வளவு கோபமும் அவ்வளவு வன்மம் எதுக்கு வச்சிருக்கீங்க நீங்க? ஏங்க எதை நீங்க ஆட்சி அதிகாரத்தில் இருந்த பெரிய பெரிய தலைவர்கள் கூப்பிட்டே நான் போகல, எனக்கு சரி வராது. நான் எடுத்துக்கிட்டு.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய ஆர் நியூஸ் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.